உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. கீழே வந்த இருவரையும் கண்ட வாசுகி சந்தோஷமாக, வாமா வந்து பூஜை ரூம்ல விளக்கேத்துமா என்றவாறு தேன்மொழியை அழைத்துச் சென்று விளக்கேற்ற வைத்தார். அதன்பின் அனைவரும் டைனிங் டேபிளில் சாப்பிட அமர, அத்தை பாட்டி எங்க என்று தேன்மொழி கேட்க, அத்தை ரூம்ல இருக்காங்கம்மா என கூறி முடிப்பதற்குள் மரகதவல்லி பாட்டி வருவதை கண்டனர். மரகதவல்லி பாட்டியை கண்டதும் தேன்மொழி கட்டிக்கொள்ள அவளது சந்தோஷத்தினை கண்ட அனைவருமே மகிழ்ந்தனர். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ண தேன்மொழிக்கு மரகதவல்லி பாட்டி அறிவுரை வழங்க அதை கேட்டாலும் சில நேரங்களில் அவள் குடும்பத்தை நினைத்து வருந்துவதை உணர்ந்தான் ரஞ்சித் குமார். அதே நேரம் இங்கே சக்தியை போன் செய்து வரக்கூறிய ஆராதனா ஆற்றங்கரையில் அவனுக்காக காத்திருந்தாள். என்னம்மு என்னை பார்க்காம இருக்க முடியலையா? காலையிலே போன் பண்ணி வர சொல்லிட்ட, அவ்வளோ ஆசையா என்ன என் மேல? கேட்டவாறே வந்தவன் அவள் இடையில் கை வைத்து தன்னருகில் இழுத்து அணைத்தான். முதல்ல என்னை விடு சக்தி என்றவாறு கோபமாக அவனை விட்டு விலக்க, என்னாச்சம்மு ஏன் கோவப்படுற, என்ன பிரச்சனைன்னு முதல்ல சொல்லு, சற்று பொறுமையாகவும் அதே நேரம் வேகமாகவும் கேட்க, நாளைக்கு எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் வர்றாங்க. என்ன திடீர்னு சொல்லவே இல்லை, நான் போய் கூட்டிட்டு வரணுமா? சக்தி, எங்க அப்பா கிட்ட நான் இது வரைக்கும் எதையுமே மறைச்சதில்ல. முதல் முறையா நம்ம விரும்பினதை மறைச்சிட்டேன். நான் தப்பு பண்ற மாதிரியே தோணுது. அன்னைக்கு திருவிழால வந்தப்ப கூட என் அப்பா முன்னாடி என்னை என்னால நிக்கவே முடியல. அவர் என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு சக்தி. அதை நான் பொய்யாக்குற ரொம்ப கஷ்டமா இருக்கு அழுகையுடன் உரைக்க அவளை அழைத்து வந்து அருகில் இருந்த கல்லில் அமர வைத்தவன், அம்மு என்னடா இதுக்கு போய் அழுகிற, மாமா கிட்ட போய் சொல்லு நம்ம விரும்புறத. ரெண்டு பேர் வீட்லயும் சொன்னா அவங்க எல்லாரும் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா ஆறுதலாய் கூறினான் சக்திவேல். அப்போ நம்ம இன்னைக்கே வீட்டுல போய் சொல்லலாமா? அன்னைக்கு நீ அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது உன் பக்கத்துல இருக்க முடியாம நான் எவ்வளவு தவிச்சேன்னு தெரியுமா சக்தி. நான் உன்னை சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்டா. நம்ம இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாமா சக்தி? அதுக்கு என்ன அவசரம்? நீ நெக்ஸ்ட் இயர் எம்ஃபில் படிக்கணும்னு சொன்னேல, நீ படி. நானும் இன்னும் கொஞ்சம் என்னோட பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு வருஷம் போகட்டுமே, அப்புறம் மெதுவாக கல்யாணம் பண்ணிக்கலாமு. இல்லை அது வரைக்கும்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது, நான் மேரேஜுக்கு அப்புறம் படிக்கிறேனே. அம்மு ஏன் இப்படி பண்ற? சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? எனக்கு இப்ப கல்யாணத்துல விருப்பம் இல்லை, இதுதான் என்னோட முடிவு. எனக்காக ஒரு ரெண்டு வருஷம் உன்னால காத்திருக்க முடியும்னா நீ காத்திரு, முடியாதுன்னா அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம் கோபமாக கூறிவிட்டு செல்ல சக்தி செல்வதையே பார்த்து கொண்டிருந்தாள் ஆராதனா.
தன் வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு மதிய உணவிற்கு வீட்டுக்கு வர காலில் அமர்ந்து சக்தியின் பெற்றவர்களும் சிவநாதனும் பார்வதியும் தன் அன்னையிடம் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டான் ரஞ்சித் குமார். அருகில் இருந்த சோஃபாவில் சென்று அமர, வாப்பா ரஞ்சித், உனக்காகத்தான் காத்துட்டு இருந்தோம் என்று பார்வதி கூற, என்ன சித்தி ஏதாவது சொல்லணுமா என்றான் ரஞ்சித். மரகதவள்ளி பாட்டியும் வந்து அமர தேன்மொழி வந்த அனைவருக்கும் குடிப்பதற்கு மோர் கொடுத்துவிட்டு ரஞ்சித்தின் அருகில் அமர்ந்தாள். நாளைக்கு உங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு விருந்து கலைக்கலான்னு வந்தோம்ப்பா. அக்கா கிட்ட சொன்னதுக்கு என் பையன்கிட்ட நீங்களே சொல்லிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க என பார்வதி கூறியதும் தன் அன்னையை கண்டான் ரஞ்சித். சித்தி சொல்றேன்னு தப்பா நினச்சிக்கிட்டாதீங்க, எனக்கு வேலை ரொம்ப இருக்கு, நாளைக்கு பண்ணைக்கு வேற தீவனம் வாங்க டவுன் வரைக்கும் போகணும், என்னால் வர முடியாது, நீங்க வேணா தேனை கூட்டிட்டு போங்க, என்னை மன்னிச்சிடுங்க சித்தி கூறியவனோ அங்கே நிற்காது மாடி ஏறி சென்றான். நான் சொன்னல பார்வதி, அவன் வரமாட்டான்னு, நீ தான் நான் சொன்னதை கேட்கவே இல்லை, அவன் இன்னும் நம்ம மேல கோபமா தான் இருக்கான். சரி நான் கிளம்புறேன் என்று சிவநாதன் அங்கிருந்து அனைவரிடமும் கூறிக்கொண்டு விரக்தியுடன் சென்றார். அவர் பின்னே பார்வதியும் சொல்லிக்கொண்டு செல்ல, நான் போய் அவளை சாப்பிட கூட்டிட்டு வரேன் அத்தை என்றவாறு தேன்மொழியும் செல்ல வாசுகியும் பாட்டியும் செய்வதறியாது அமர்ந்திருந்தனர். ஏமாமா இப்ப அத்தை கிட்ட எதுக்கு போய் சொன்னீங்க கேட்டவாறே அறைக்குள் நுழைந்த தேன்மொழியின் ரஞ்சித்தின் அருகில் அமர்ந்தாள். நான் என்ன போய் சொன்னேன்? காலையில என்கிட்ட இன்னைக்கு பண்ணைக்கு லோடு வருதுன்னு சொன்னீங்க, இப்ப நாளைக்கு தீவனம் வாங்கணும்னு சொல்ற, அப்போ அந்த லோடுல என்ன வந்துச்சான்? ரஞ்சித்தை கண்டு கேட்க, தேனு இங்க பாரு, எனக்கு அங்க போக விருப்பம் இல்லை, அதான் அப்படி சொன்னேன், அது உனக்கும் தெரியும், ஏன் இங்க உள்ள எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சு ஏன் இப்படி கேக்குற? ஆமா எதுக்கு அங்க போக விருப்பம் இல்ல? இப்பதான் அவங்க கிட்ட நீ நல்லா பேசுற ஆரம்பிச்சிட்டல மாமா, அப்புறம் ஏன் போக மாட்டேன்னு சொல்ற? தேனு இங்க பாரு, என் அப்பா அந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது எவ்வளவு மனசு ஒடிஞ்சு போய் வந்தாரு தெரியுமா? இனிமே இந்த வீட்டுல நமக்கு எந்த உரிமை இல்லைன்னு சொன்னாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு உரிமை இல்லாத வீட்டுக்குள்ள என்னால எப்படி நுழைய முடியும்? பெரிய மாமா ஏதோ கோவத்துல உரிமை இல்லைன்னு சொல்லியிருப்பாரு, நீ ஏன் மாமா அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கிற சொந்தத்தையும் கூறிக்கொண்டிருக்க? தேனு இங்க பாரு, இதை பத்தி நான் பேச விரும்பல, பேசுனா நமக்குள்ள சண்டை தான் வரும், நீ வேணும்னா அங்க போ, எத்தனை நாள் வேணாலும் நீ அங்க இரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றான் ரஞ்சித் குமார். நேரம் செல்ல அவள் அமைதியை கண்டவன் அவள் இடையில் கை வைத்து தன்னருகில் இருக்க தன்னவன் தோளில் சாய்ந்தாள். நீ இல்லாம நான் எங்கேயும் போக மாட்டேன் மாமா, எனக்கு அங்க போக விருப்பம் இல்லை ரஞ்சித் நெஞ்சில் அழுத்தமாக சாய்ந்து கவலையுடன் கூறினாள். அவள் கவலை, விருப்பம், ஆசை அனைத்தும் அறிந்தும் தான் எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்க ஏதாவது செய்ய வேண்டும் என நினைத்தான். தேனு, ஈவினிங் அம்மா கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னாங்க, ரெடியாரு கூறியவாறு அவள் நெற்றியில் இதழ் பதித்து அறையை விட்டு வெளியேற அவனது பிடிவாதத்தை நினைத்து அப்படியே படுக்கையில் அமர்ந்தாள் தேன்மொழி. அதன்பின் மாலை நேரம் வர தேன்மொழி கிளம்பி தயாராக இருக்க அவளை அழைத்து கொண்டு பக்கத்து ஊரில் இருக்கும் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு அழைத்துச் சென்றான். காரினை விட்டு இறங்கியவன் தேன்மொழியை அழைத்து கொண்டு உள்ளே செல்ல அங்கே தன் அண்ணன் அண்ணி நந்துவை கண்டவளோ வேகமாக ஓடிச் சென்று சந்தோஷமாக அண்ணனை அணைத்து கொண்டாள். அண்ணா, அப்பா என் மேல கோவமா இருக்காங்களாண்ணா? அழுகையுடன் கேட்க, விடுமா தேன்மொழி, எல்லாம் கொஞ்ச நாள்ல சரியாகிடும் என்று தங்கையின் தலையை வருடியவாறு கூறினான் தமிழரசு. நந்தினி சொல்லா அண்ணி அழைத்தவனோ அவர்களையும் கண்டு கண்கலங்க அவள் கண்ணீரை துடைத்து விட்டாள் நந்தினி. அத்தை, நீ ஏன் வீட்டுக்கே வரமாட்டிக்க? எங்க போன? உனக்கு ஒன்று தெரியுமா? தாத்தா யார்கிட்டையும் பேசவே மாட்டிக்காரு. என் கூட விளையாட யாருமே இல்லை. நீ வீட்டுக்கு வா அத்தை, நம்ம போகலாம் என்று உதட்டை பிதுக்கியவாறு அவள் கரத்தினை பிடித்து கூற அவனை தூக்கி கொண்டாள் தேன்மொழி. இங்க பாரு நந்து, இனிமே நீ அம்மா சொன்னதை கேட்கணும், ஸ்கூலுக்கு சரியா போகணும், சரியா? ம், ஆனா என் கூட விளையாட என்று அவன் கூறிய அடுத்த நொடி நந்தினியின் முகம் வாடவே தமிழரசு அவளை தன் தோளோடு க அணைத்து இறுக பற்றினான். தன் மனைவி அவளின் குடும்பத்தினை கண்ட சந்தோஷத்தில் இருப்பதை ரஞ்சித் நிம்மதியாக நிற்க அதை பார்த்த நந்தினி அவனை அழைக்க அக்காவின் அருகில் வந்தான். இருவரும் சேர்ந்து நந்தினி மற்றும் தமிழரசின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க தமிழரசோ ரஞ்சித்தை தோழமையுடன் அணைத்து கொண்டான். அதன்பின் அனைவரும் சேர்ந்து சாமி கும்பிட்டு பிரகாரத்தை சுற்றி வந்து சிறிது நேரம் அமர்ந்தனர். நந்துவோ தேன்மொழியை விட்டு நகராது அவளை பிடித்து கொண்டே வந்து தன் அத்தையின் மடியில் அமர்ந்து கொண்டான். ரஞ்சித்தோ அருகில் இருக்கும் கடைக்கு சென்று விளையாட்டு பொருட்கள் வாங்கி வந்து நந்துவிடம் தர அவனோ சந்தோஷமாக அங்கேயே விளையாட ஆரம்பித்தான். எங்க மேல ஏதாவது கோவம்னா மன்னிச்சிருடா மாப்பிள்ள, தமிழரசு உரைக்க, மாமா உங்க மேல எனக்கு என்ன கோவம் சொல்லுங்க, நீங்க எதுவும் நினைக்காதீங்க என்றான் ரஞ்சித். ரஞ்சித், சித்தி எப்படி இருக்காங்க? இப்ப எப்படி இருக்கு? உடம்பு சரியாயிடுச்சாடா? அதான் மருமகளை வந்துட்டாலே அக்கா, இன்னும் சரியாகாம இருக்குமா என்று தேன்மொழியை பார்த்தவாறே கண் சிமிட்டு கூறினான். அண்ணா, அம்மா கூட என் மேல கோவமா இருக்காங்களா? சாரிண்ணா, நான் முதல்ல கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்கணும், பெரிய தப்பு பண்ணிட்டேன்னா. விடுமா தேன்மொழி, மறுபடியும் அதையே நினைக்காத. அப்பா அம்மா கோவம்லாம் கொஞ்ச நாள் தான், சீக்கிரம் சரியாயிடும். அதுக்குள்ள நான் தாய்மாமா ஆகணும், ஓகேவா என்று தமிழரசு தங்கையின் தலையை வருடியவாறே உரைக்க தேன்மொழியின் முகச்சிவப்பை ரசித்தான் ரஞ்சித்குமார். ஆமா தேன்மொழி, சீக்கிரமே நந்துக்கு பொண்டாட்டியை பெத்து கொடுத்துரு என்று நந்தினியும் உரைக்க வெக்கத்துடன் ரஞ்சித்தின் நெஞ்சிலே சாய்ந்தாள். பின் எதையோ யோசித்தவளாக, சரி நாங்க இங்க வருவோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அண்ணி? தேன்மொழி கேட்க, என் தம்பி தான் ஃபோன் பண்ணி நாங்கள் ஈவினிங் கோயிலுக்கு வரோம், நீங்களும் வாங்க, என் மனைவி உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான்னு சொன்னான். என் தம்பி எவ்வளோ பாசம் வச்சிருக்கான் உன் மேலே, நீ கொடுத்து வச்சவ தேன்மொழி, இப்படி ஒருத்தன் வாழ்க்கையில துணையா கிடைக்க. நந்தினி உரைக்க தன் கணவனை எண்ணி பெருமிதம் கொண்டாள். எங்க அண்ணனுக்கு என்ன, நீங்க கேட்டது ஆசைப்பட்டது எல்லாமே நிறைவேற்றி வைக்கிறார்ல, உங்களுக்கு தான் நல்ல வாழ்க்கை துணை கிடைச்சிருக்கு. என்னன்னா நீ எதுவும் சொல்ல மாட்டிக்க என தமிழரசை வம்பிழுத்து பேச ஆரம்பித்தாள். அதன் பின் அனைவரும் கிளம்ப அன்று முழுவதும் தேன்மொழி சந்தோஷமாக வீட்டில் வலம் வர தன் அன்னையிடமும் பாட்டியிடமும் அவள் சந்தோஷத்திற்கான காரணத்தை கூறினான் ரஞ்சித். அதே நேரம் இங்கே ஆராதனாவோ கோபமாக சென்ற சக்தியை சமான சமாதானப்படுத்துவதற்கு கைபேசியில் அழைக்க முயன்ற சக்தியின் கைபேசியோ எடுக்காமலே இருந்தது. சாரி சாரி சக்தி என்ற பலமுறை குறுஞ்செய்தி அனுப்பியும் பதில் வராமல் இருக்க சோர்ந்து போய் சக்தியின் நினைவுகளுடன் கட்டிலில் சரிந்தாள் ஆராதனா. நன்றி.